கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மனித சமுதாயமாக நமக்கு பல்வேறு வகையான நிஅமத்துகளை தந்திருக்கிறான், அருள் கொடைகளை அள்ளி தந்திருக்கிறான். அது எவ்வளவு தந்திருக்கிறான் என்று நாம் கணக்கிட முற்படுவோமேயானால் அது உங்களால் முடியாத காரியம் என்று அவனும் சொல்லுகிறான். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருள் கொடைகளை நீங்கள் கணக்கிட ஆரம்பிக்க முயற்சித்தால் உங்களால் கணக்கிட்டு முடித்துவிட முடியாது என்று சொல்கிறான். அப்படி எண்ணாலும் எடுத்தாலும் ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அருள் கொடைகளை எல்லாம் அள்ளி தந்த பேர் உபகாரியாக நம்முடைய இறைவன் அல்லாஹ் தஆலா இருந்து கொண்டிருக்கிறான். அப்படி அல்லாஹ் வழங்கிய பெரிய நிஅமத்துகள் நிறைய இருக்கிறது. அதிலே மனிதர்களுக்கு இன்றியமையாத ஒன்றுதான் அல் வக்து, நேரம், காலம். இந்த நேரமும் காலமும் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அவனது அடியார்களான நம்மவர்களுக்கு அல்லாஹ் பிரத்யேகமாக தந்த ஒரு அருளாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. எனவே நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் நாம் சிறப்பான முறையிலே பயன்படுத்துகிறோமா இல்லையா என்பதையும் அல்லாஹ் தஆலா நம்மை நோட்டமிட்டுக் கொண்டிருக்கிறான். நம்முடைய நேரங்களை பொன்னான நேரமாக கருதி நாம் அதை சிறந்த முறையில் பயன்படுத்தக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். ஏனென்றால் நேரம் காலத்தினுடைய அருமையை அறியாதவர்களாக நிறைய மக்கள் நம்மில் இருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், அல் வக்து கஸ்ஸைஃப், நேரம் இருக்கிறதே அது கத்தி போல, வாளை போல. இல்லம் தக்தஅஹு கதஅக, அதை நீ சரியாக பயன்படுத்தாவிட்டால் அது உன்னை பயன்படுத்திவிடும். நம்ம வாளையோ கத்தியோ சரியான முறையில கட் பண்ணுவதற்கு தவறிவிட்டால் நம்முடைய விரல்களை கைகளை பதம் பார்த்து விடுவோமா இல்லையா? அது போலதான் சொல்கிறார்கள், நேரம் என்பது ஒரு வாளை போல, அதை நீ சரியாக பயன்படுத்தாவிட்டால் அது உன்னை பயன்படுத்திவிடும். வ நஃப்ஸுக இல்லம் தஷ்கலுஹா பில் ஹக்கி ஷகலத்துக பில் பாத்தில். நேரமும் அது போலத்தான், நீ சிறந்த நல்ல காரியத்திலே அந்த நேரத்தை நீ செலவிடவில்லையானால் அது உன்னை ஹராமான காரியத்திலே செலவிடக்கூடிய நிலையை ஏற்படுத்திவிடும் என்பதாக இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். கணிதற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால்தான் நம்முடைய முன்னோர்களான மூதாதையர்கள் சொல்வார்கள், மூன்று விஷயம் நம்மை விட்டு சென்று விட்டால் மீண்டும் திரும்ப வராது. ஒன்று, சென்று விட்ட நேரமும் காலமும்.
ரெண்டாவது பேசிவிட்ட வார்த்தை, மூன்றாவது எய்திவிட்ட அம்பு. நம்மை எதை நோக்கி எய்துகிறோமோ அந்த அம்பு போன பிறகு தவறா போயிடுச்சேன்னு சொல்லிட்டு திருப்பி போய் பிடிக்க முடியுமா? முடியாது. அது போய் போனது போனது தான். அது போல பேசிய வார்த்தை ஒரு மனிதனுடைய மனதை நோவடித்து விட்டது, எனவே நான் சொன்ன வார்த்தை வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன் என்று வார்த்தையை நான் சொல்லலாமே தவிர அந்த வார்த்தையை திருப்பி பெற முடியுமா என்றால் முடியாது. அது போலத்தான் நேரமும் காலமும் அது போனிச்சுன்னா அது போனது போனது தான், திரும்ப வர முடியாது. அன்பிற்கினிய அல்லாஹ்வுடையார்களே, அதற்கு தான் சொல்வார்கள் ஆங்கிலத்தில் டைம் is gold என்பதாக, நேரம் பொன் போன்றது, தங்கம் போல கோல்டு போல என்பதாக. இல்லை அன்பிற்கினியவர்களே, அதையும் தாண்டி, ஏனென்றால் தங்கம் தவறினால் கூட அடுத்த தங்கத்தை வாங்கிக் கொள்ளலாம், ஆனால் நேரம் தவறிவிடுமே ஆனால் அந்த நேரத்தை மீட்டுக் கொள்ள முடியாது என்பது தான் உண்மையான செய்தியாக இருக்கிறது. மனிதர்க்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அதனால உலகத்தில் ஈடு செய்ய முடியாத ஒரு தங்கத்தை விட மேன்மையான அந்த நேரத்தை சிறந்த முறையிலே பயன்படுத்தியவர்கள் தான் மேன்மக்களாக மாறி போனார்கள் நம்முடைய முன்னோர்களான நபிமார்களும் சஹாபாக்களும் அவுலியாக்களும் இமாம்களும். ஆனால் அதே போல நாமும் நம்முடைய நேரங்களை சிறப்பான முறையிலே பயன்படுத்துவோமேயானால் அவர்களை பின்பற்றி நாமும் நல்ல மனிதர்களாக மாறுவோம். சப்போஸ் நம்முடைய நேரங்களை வீணடித்து விடுவோமேயானால் நாம் நரகவாதிகள் மட்டுமல்ல, நஷ்டவாளிகளும் கூட, நஷ்டவாளிகளும் நரகவாதிகளுமாக ஆகிவிடுவோம். அன்பிற்கினியவர்களே, நாளை மறுமையில அல்லாஹ் எதையோ கேள்வி கேட்பான் என்பதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் முக்கியமாக மறக்காமல் இந்த கேள்வி கேட்பானா, எவ்வளவு நாள் பூமியில வாழ்ந்தீங்க? கால கம் லபிஸ்தும் ஃபில் அர்லி அதத சினீன். அல்லாஹ் கேட்கிற முக்கியமான மறக்காத கேள்வி, உலகத்திலே பூமியிலே வாழும் பொழுது எத்தனை நாட்கள் வாழ்ந்தீர்கள் என்று கேட்கும் பொழுது நாம் சொல்லுவோமா, காலு லபிஸ்னா யௌமன் அவ் பஅத யௌமின், என்ன ஒரு நாள் அல்லது சில மணி நேரங்கள் தான், கால் நாளோ அரை நாளோ முக்கால் நாளோ, அதாவது ஒரு சில மணி நேரங்கள் தான் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தோம் என்று அல்லாஹ்விட்ட நம்ம பதில் சொல்லுவோமா? சொல்லிட்டு நம்ம கேட்போமா, ஃபஸ்அலில் ஆதீன், இதெல்லாம் எதுக்கு கேட்கிறீங்க, நேரத்தை எவ்வளவு நாள் வாழ்ந்தீங்க, எவ்வளவு நேரம் வாழ்ந்தீங்க என்று ஏன் இதையெல்லாம் கேட்கிறீங்க என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவானா, இல்ல விஸ்தும் இல்ல விஸ்தும் இல்லா கலீலன் லவ் அன்னக்கும் குன்தும் தஅலமூன். இல்ல மக்களே, நீங்கள் குறைந்த காலம்தான் வாழ்ந்திருக்கிறீர்கள், ஆனால் அதை பற்றி நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் நம்மிடத்திலே கேள்வி கேட்பானா. அன்பிற்கினியவர்களே, நாளை மறுமையுடைய ஒரு நாள் என்பது இந்த உலகத்தினுடைய நாளை எவ்வளவு நாள் தெரியுமா? அதையும் குர்ஆனிலே ஒரு வசனத்தில் சொல்லுவான், ஃபி யௌமின் கான மிக்தாருஹு அல்ஃப ஸனத்தி மிம்மா தஉத்தூன். மறுமையுடைய ஒரு நாள் இந்த உலகத்தில் 1000 ஆண்டுகளுக்கு சமமா.
1000 ஆண்டுகள் ஒரு மனிதன் வாழ்ந்தால் எவ்வளவு நாள் வாழ்வானோ அந்த நாள்கள் தான் மறுமையுடைய ஒரு நாள் என்றால், அன்பிற்கினியவர்களே, அப்ப நாளை மறுமையில அல்லாஹ் தஆலா முக்கியமாக இந்த நாளை வாழ்நாளை கேள்வி கேட்பார் என்றால், நாம் நல்ல அமல் செய்திருந்தால் அழகான முறையிலே பதில் சொல்லக்கூடிய பாக்கியம் பெறுவோம். சப்போஸ் நம்ம ஹராமான பாவமான காரியத்தினுடைய நேரங்களை வீணடித்து விடுவோமேயானால் நாளை மறுமையிலேயும் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம் மட்டுமல்ல, நரகவாதிகளாக கூட மாறிவிடுவோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ்வே சொல்றான் அல்லவா, வஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா, நரகத்திலே நரகவாதிகளை போட்ட பிறகு அந்த நரகவாதிகள் கூக்குரலிடுவார்கள், ரப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல். யா அல்லாஹ், உலகத்துல நல்ல காரியம் செய்யாமல் வீணடித்த அந்த நேரங்களை நாம திரும்ப எங்களை உலகத்துக்கு அனுப்பு, நல்ல காரியம் செய்துட்டு வருகிறோம் என்பதாக அல்லாஹ்விடத்திலே அந்த மக்கள் கேட்கும் பொழுது அல்லாஹ் கேட்கிற பதில் என்ன தெரியுமா? கேள்வி என்ன தெரியுமா? அவலம் நுஅம்மிருக்கும், உங்களுக்கு நாங்கள் நேரங்களை தரவில்லையா, நீண்ட ஆயுளை தரவில்லையா என்று அல்லாஹ் கேட்பான். எனவே நமக்கு வழங்கப்பட்ட அந்த நேரங்களை சிறப்பான முறையிலே பயன்படுத்தக்கூடிய அறிவுள்ள மக்களாக நாம் மாற வேண்டும் இருக்கிறவர்களே. ஏனென்றால் ஒரு புறம் நேரத்துல பரக்கத்து இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. நமக்கு நிறைய ஆயுள்கள் இன்னைக்கு 40 வயசு, 50 வயசு, 60 வயசு நினைக்கிறோம், வாழ்கிறோம். ஆனால் எத்தனை ஆரம்பத்துல அந்த நேரத்துல இருந்த பரக்கத்து இன்னைக்கு அந்த நேரத்துல பரக்கத்து இருக்கிறதா என்றால் இல்லை. அன்பிற்குரியவர்களே, ஒரு நாள் போவதே பெரும்பாடாக இருந்தது ஒரு நேரத்திலே. ஆனால் இன்னைக்கு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்கு ஒரு நாள் ஓடி போயிடுது, கலைஞ்சு போயிடுது. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உலகம் அழிகிற நேரத்துல வருடங்கள் எல்லாம் மாதம் போல குறையும், மாதங்கள் எல்லாம் வாரம் போல மாறும், வாரங்கள் எல்லாம் ஒரு நாள் போல மாறும், ஒரு நாள் ஒரு மணி நேரம் போல கழியுமா. அந்த அளவுக்கு உலகமும் நேரமும் சுருங்கி விடுகிறது என்று சொன்னால், சுருக்கமான இந்த நேரத்தில் நாம் எப்படியெல்லாம் அமல் செய்ய ஆர்வமாக இருக்க வேண்டும் இருக்கிறவர்களே. நாளை மறுமையில நாளை மறுமைக்கு யார் முன் தயாரிப்பான அமல்களை செய்வாரோ அவர்தான் உங்களில் அறிவாளி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களே. அன்பிற்கினியவர்களே, அப்ப நம்முடைய நேரங்களை சிறப்பான முறையிலே கணக்கிட்டு நல்ல அமல் செய்யக்கூடிய மக்கள் தான் பாக்கியசாலிகள், புத்திசாலிகள் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸில் தெரியக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, ஒரு புறம் நேரத்துல பரக்கத்து இல்லாமல் நேரம் குறையுதே, காலம் குறைஞ்சிருச்சே, ஆயுசு அதிக வயசு கூடிக்கிட்டே இருக்கிறதே, மௌத்து நெருங்குகிறதே என்று கவலைப்படக்கூடிய மக்கள் நிறைய மக்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த காலத்துல கூட வேடிக்கையான விஷயம் என்னன்னா, போர் அடிக்குதுன்னு சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. சொல்றாங்களா இல்லையா? ஒரே போரா இருக்குப்பா, ஒரே போரா இருக்கு. போரை குறைப்பதற்கு, அதை சந்தோஷமான விஷயத்தை கழிப்பதற்கு அன்பிற்கினியவர்கள் செல்போனை கையில் எடுக்கிறாங்க, ஃபேஸ்புக்ல உள்ள போயிடுறாங்க, வாட்ஸ்அப்ல உள்ள போயிடுறாங்க. அன்பிற்கினியவர்களை, இப்படியாக இன்ஸ்டாகிராம்ல உள்ள போகிறார்கள். உள்ள போயிட்டா முடிஞ்சிருச்சு, உள்ள போனதும் தெரியல, வெளியில வரவும் முடியல அவர்களால. அந்த அளவுக்கு அந்த இன்டர்நெட்ல மாட்டிக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். ஹராமையும் ஆபாசமான போட்டோக்கள் இருந்து, வீடியோக்கள் இருந்து, பேச்சுகள் இருந்து, மெசேஜ்களில் இருந்து அப்படியே ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அதிலே உள்ளே நுழைந்து போய்விட்டு நேரம் பத்தல என்பதாக சொல்வதை நாம் பார்க்கிறோம். இருக்கிறவர்களே, இன்னும் சில மக்கள் ஷாப்பிங் ஹாலை விரும்பக்கூடியவர்களாக, இன்னும் சில மக்கள் போர் அடிக்குது என்பதாக சொல்லி ஹராமான காரியத்தில் ஈடுபடக்கூடிய நிலைகள் எல்லாம் இன்னைக்கு மாறி போய் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, ஆனால் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், நான் சில மக்களை பார்த்திருக்கிறேன், சில கூட்டத்தை பார்த்திருக்கிறேன், அவங்க நேரத்தையும் காலத்தையும் எப்படி பயன்படுத்துவார்கள் தெரியுமா? சொல்கிறார்கள், அதரகத்து அக்வாமன் கானு அலா அக்வாத்திஹிம் அஷத்து மினக்கும் ஹிர்ஸன் அலா தராஹிமிக்கும் வ அலா தனானீரிக்கும். அதாவது தங்கம் வெள்ளியை விட மிக முக்கியமாக கருதுவார்கள் நம்முடைய முன்னோர்களான அந்த மூதாதையர்கள் தங்களுடைய நேரங்களையும் காலங்களையும் என்பதாக சொல்கிறார்கள். இமாமுனா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். உமர் இப்னு அப்துல் அஸீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், இன்னல் லைல வன் நஹார யஅமலானி ஃபீக வஅமல் ஃபீக வஅமல் ஃபீஹிமா. இமாம் உமர் இப்னு அப்துல் அஸீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், பகலும் இரவும் உனக்காக வேலை செய்கிறது. சூரியன் வரலன்னா பகல் எதுன்னு தெரியாது, சந்திரன் வரலன்னா இரவு எதுன்னு தெரியாது. பகலும் இரவும் உனக்காக வேலை செய்கிறது. நீ புத்திசாலியா இருந்து அந்த ரெண்டு நேரத்திலையும் உனக்காக நீ வேலை செஞ்சுக்கங்க என்பதாக உமர் இப்னு அப்துல் அஸீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். கணிதற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, ஆமிர் இப்னு கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல இப்படித்தான் ஒரு மனிதன் வந்து கேட்டானா, இமாம் அவர்களே, எனக்கு கொஞ்சம் போர் அடிக்குது, என்கிட்ட கொஞ்சம் மொக்க போடுவதற்கு, நம்ம பாஷையில சொல்வதா இருந்தா மொக்க போடுவதற்கு கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்களேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்களேன், நேரத்தை கொஞ்சம் ஒதுக்குங்களேன் என்பதாக சொல்லும் பொழுது இமாமுனா ஆமீர் இப்னு கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, கொஞ்சம் சூரியனை கொஞ்சம் உதயமாகாமல் இருக்க தடுத்து வை, நான் உன்னிடத்துல மொக்க போடுறேன் என்பதாக சொன்னார்களாம். உன்னிடத்துல நான் வெட்டியாக வீண் கதை பேசிட்டு இருக்கிறேன், சூரியனை தடுத்து வை, உனக்காக உன்னுடைய போர் அடிக்காமல் உன்னுடைய நேரத்தை நான் பேசி கழிக்கிறேன் என்பதாக ஆமீர் இப்னு கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள் என்று சொன்னால், நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் நேரங்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இமாமுனா தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வார்த்தைகள் சொல்வோமேயானால், அவர்களுடைய காலத்துல அவர் பெரிய ஷேக் அவர்கள், பெரிய தாபி அவர்கள், அவர்களுடைய காலத்துல அந்த நேரத்துல அல்லாஹ் கொடுத்த பரக்கத்தை பார்க்கிறோம். அவர்கள் சொல்வார்கள், பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்துவதற்காக வேண்டி ஒரு கிதாபை எழுதி இருக்கிறார்கள், ஒரு வரலாற்று கிதாபை. அந்த கிதாபை எழுதிட்டு பிள்ளைங்கள்ட்ட வந்து மாணவர்கள் வந்து கேட்டாங்கன்னா, நான் எழுதிய கிதாபிலிருந்து உங்களுக்கு நான் பாடம் நடத்தட்டுமா என்று கேட்கும் பொழுது எத்தனை பேஜஸ், எவ்வளவு பக்கம் என்று கேட்கும் பொழுது உஸ்தாது சொன்னார்கள், 30,000 பக்கம் என்பதாக சொன்னார்களாம். பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்தி எழுதிய பேஜஸ் பக்கங்கள் மட்டுமே 30,000 பக்கங்கள். வார்த்தை அந்த எண்ணிக்கையை கேட்ட மாணவர்கள் பிரமித்து போய் சொன்னார்களாம், 30,000 பக்கம் தான் பாடம் நடத்தாதீங்க, எங்களுக்கு எவ்வளவு தாங்க முடியாது, அதை குலாசாவாக ரொம்ப சுருக்கமாக எங்களுக்கு எழுதிட்டு அதை நீங்கள் பாடம் நடத்துங்க என்பதாக சொல்ல, பிறகு 30,000 பக்கங்களையும் 7,000 பக்கங்களாக குறைத்து பிறகு பாடம் நடத்தியதாக வரலாறு உண்டு அன்பிற்கினியவர்களே. அதற்கு பிறகு அப்படி விடல, அடுத்து 30,000 பக்கத்துல ஒரு தஃசீரை எழுதிட்டு வந்து மக்கள்கிட்ட மாணவர்கிட்ட கேட்டாங்க, நான் பாடம் நடத்துவா? அப்பொழுதும் இதே கேள்வி, அப்பொழுது 30,000 பக்கத்தை 7,000 பக்கமாக குறைத்து எழுதி வந்து பாடம் நடத்தினார்கள் என்பதாக நம்ம வரலாறு சொல்கிறது என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, 30,000 பக்கத்தை படிப்பது கூட சிரமம் என்று நினைத்த அந்த மாணவர்களுடைய காலத்தில, ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த இமாமுக்கு எப்படி பரக்கத் செஞ்சிருக்கிறான். 30,000 பக்கங்களையும் எழுதணும்னா எவ்வளவு நேரம் தேவைப்படும் இருக்கிறவர்களே. பிறகு பிள்ளைங்களுக்கு அது முடியாதுங்கிற நிலை வரும் பொழுது அந்த 30,000 பக்கத்தையும் 7,000 பக்கமாக குறைத்து அதை பாடம் நடத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய நேரத்திலே அல்லாஹ் தந்த பரக்கத்து என்பதை நாம் புரிய கிடைக்கும்.